இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே வந்து நான் கோவிலுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை தொடர் நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம காரில் போயிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் tiruvannamalai க்கு வந்தீங்க அப்படின்னா 8, 8:30 மணிக்கெல்லாம் அங்கே கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா மற்ற கோவில்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகாலையிலலாம் வந்து tiruvannamalai யில் கூட்டமாலாம் இருக்காது. ஸோ tiruvannamalai எப்போ கூட்டமாக இருக்குன்னா ஒரு 10, 10:30 போல செம்ம கூட்டமாக இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் வந்து அம்மணி அம்மன் அப்படின்ற கோபுரம் வழியாக தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக சாமியை பார்க்க முடியும். அது ஏன்னு உள்ளே போகும்போது தெரியும். ஒரு செம்ம ஷார்ட்கட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த அம்மணி அம்மன் கோபுரம், ஒருத்தர் வந்து வடக்கு கோபுரம். ஸோ எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த கோவிலை யார் கட்டியிருக்காங்க அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டுல சோழர்கள் கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் தான் கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளை ஆண்ட மற்ற மன்னர்கள், அதாவது நாயக்கர்கள், விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்கள், அவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலை வந்து சிறப்பாக கட்டி முடிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ராஜகோபுரம் 217 அடி ராஜகோபுரத்தை நாயக்க மன்னர் கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற 1000 கால் மண்டபம், ஹால், அதுக்கப்புறம் பார்த்தா குளம்லாம் யார் வெட்டியிருக்காங்க அப்படின்னா விஜயநகர சாம்ராஜ்யத்தை சேர்ந்த கிருஷ்ணதேவராயர் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கோவில் பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்துல இருக்கிற ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் தான் இது. ஸோ இந்த கோவில் வந்து 12ஆம் நூற்றாண்டுல விக்ரம சோழ காலகட்டத்துல இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ ஏன்டா இந்த கோவிலை பத்தி இந்த வீடியோக்குள்ள காமிக்கிற அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா இத்தனை வருஷமா இந்து அறநிலைத்துறை கண்ணுல வந்து இந்த கோவில் படலே அப்படின்றத என்னுடைய கேள்வி. பாருங்க எவ்வளவு புதர் மண்டி, சோழர் காலத்து வரலாறே இப்படி ஒரு மண்ணுக்குள்ள இருக்கு அப்படின்னு உங்களுக்கு பார்க்கறதுக்கே வருத்தமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம இப்ப வழிபட்டு இருக்க tiruvannamalai கோயில்ல இருந்து ஸ்ரீரங்கம் கோயில், மதுரை கோயில் எல்லாமே பாத்தீங்கன்னா வெளி மாநிலத்திலிருந்து வந்த மன்னர்கள் தான் வந்து அந்த கோவில்லாம் காப்பாத்தி கட்டி சீரமைச்சிருக்காங்க. நல்ல வேலையா திருப்பதி பாத்தீங்கன்னா ஆந்திரா பக்கம் போயிடுச்சு. நம்ம இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாடுல மட்டும் அந்த கோவில் இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் என்ன நிலைமையில இருந்திருக்கும் தெரியுமா?
என்னடா இது, திருப்பதி லட்டுக்கு பதிலா ஜிலேபிய பிரசாதமா கொண்டு வந்திருக்கிற?
பாஸ், உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்னடா?
இப்பெல்லாம் திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபி தான் கொடுக்குறாங்க.
எதுக்காக?
அதாவது அவங்க பட்ஜெட்ல இருந்து இடிக்குதான், லட்டுக்கு பதிலா ஜிலேபி கொடுங்கன்னு.
சட்டம் போட்டிருக்கார்.
ஓ, அவரே போட்டிருக்காரா? அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ராஜகோபுரத்தை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து எங்கே அன்னதானம் போடுவாங்க அப்படின்றது போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கு கோவிலுக்குள்ளே வந்து. ஸோ அவங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து ஒரு விஷ் பண்ணி மட்டும் விட்ருங்க.
Happy birthday.
So இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ராஜகோபுரத்தை நோக்கி நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், ரைட் சைடு வந்து க்யூவில் ஆளே இல்லை. இது வந்து காலையில் ஒரு 8:30 9 மணி இருக்கும். ஸோ நான் வந்து தரிசனம் முடிச்சுட்டு நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இதே இடம் அப்படியே ரிவைண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு 10:30 11:30 மணிக்கு வந்து இந்த இடத்த கூட்டத்தை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ சேம் லொக்கேஷன் அதே இடத்துல ஒரு 11 மணி போல் நடந்து போகிறேன். ரைட் சைடு பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னா, க்யூ பார்த்தீங்கன்னா அப்படியே ராஜ கோபுரத்துக்கிட்ட இருந்து அப்படியே க்யூவில் லைனில் நிற்கிறாங்க. ஸோ இதே நீங்கள் அம்மன் அம்மன் கோபுரம், அதான் நம்ம உள்ள என்ட்ரான கோபுரம் வழியாக வந்தீங்க அப்படின்னா இந்த க்யூவே இல்லாமல் நீங்கள் ஷார்ட்கட்டில் அப்படியே நைஸாக உள்ளே போயிட முடியும். ஸோ இது வந்து இன்னும் ஒரு கட்டமைப்பு வந்து ரொம்ப சீராக வந்து இவங்க இன்னும் பண்ணவே இல்லை. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து தரிசனம் பண்ணிட முடியும். நீங்கள் தரிசனம்லாம் ஃப்ரீயாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கச்சேரி பல விஷயங்கள் வந்து கோவிலுக்குள்ள நடக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக நின்று சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி கூட்டத்தில் வர்றவங்க எப்படின்னா நேராக வந்து தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க அலுப்பில். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த கோவிலுக்கு வர்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு 8:30 மணிக்கெல்லாம் கோவிலுக்குள்ளே வந்துருங்க. ஸோ மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்குல்ல, இப்போ பாருங்க அப்படியே திருப்பி டைம் ரிவைண்ட் பண்ணி மறுபடியும் 8:30 மணிக்கே போயிட்டேன் நான். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து ஜாலியாக தரிசனம் பண்ணிட்டு கோவிலை இன்ச்சு இன்ச்சாக ரசிச்சுட்டு போங்க. தயவு செஞ்சு கூட்டத்தில் மட்டும் வராதிங்க. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பஜனைகள்லாம் நடக்கும் ஒரு 11 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து நிறையா ஷெட்டு, ஹால் இந்த மாதிரி நிறைய கோவிலுக்குள்ளே நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பஜனைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு புளியோதரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல்லாம் விற்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு வாங்கிறாதீங்க. நான் வந்து ஆசை ஆசையாக சக்கரை பொங்கல் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ அது அந்த அளவுக்கு அது வர்த்தே இல்லை. கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிச்சை எடுத்துகிட்டுலாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா கூட அவங்க கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே அந்த கோவில் பிரசாதத்தை வந்து நான் வந்து பேச விரும்பல. So coming back to the point, நம்ம வந்து கோவில் பற்றி மறுபடியும் பேசுவோம். ஸோ இந்து அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக திருப்பதி தேவஸ்தானம் மாதிரி ஒரு டெவலப்டாக நடந்துக்கணுன்றது நம்மளுடைய வேண்டுகோள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதே இடத்த அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு 11:30 மணிக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சுட்டு எரிக்கிற வெயிலில் மக்கள் நிற்பாங்க. ஸோ பாருங்கள், அப்படியே என்னோட கேமராக்கே கண்ணு கூசுது, அவ்வளோ வெயில் அடிக்குது.
ஸோ ரொம்ப அழகான ஒரு ஆர்கிடெக்ட் பாருங்க. ஸோ ராஜகோபுரம் 217 அடி ராஜகோபுரம் அது. ஸோ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம் இருக்கு. ஸோ அதை போய் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாதாள லிங்கம். ஸோ இந்த பாதாள லிங்கத்தை பார்த்தீங்கன்னா ரமணர் வந்து தவம் பண்ணதா சொல்லப்படுறாங்க. ஸோ இப்போ உள்ளே போனீங்க அப்படின்னா கீழே பாதாளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி உள்ளே போகுது. ஸோ அங்கே தான் லிங்கம் இருக்குது. ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா யாரும் வந்து அவ்வளோவா பார்க்கறது இல்லை. ஏன்னா நேராக வந்து தரிசனம் பண்ணுறதுக்கே ஒரு டைம் இருக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் சீக்கிரம் வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். ஸோ இது முதல்ல பார்த்தா பள்ளத்தில் கோவில் போகுது. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுத்த சிலையெல்லாம் நான் காட்ட விரும்பல. ஸோ கோவிலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேயே நான் வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரங்கால் மண்டபம். ஸோ இதை யாரை கட்டியிருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் தான் இதை வந்து கட்டியிருக்காரு. ஸோ 1000 தூண்களை வச்சு இந்த மண்டபத்தை கட்டியிருக்காரு. ஸோ இப்போ இதுக்குள்ளே போவோம் பாருங்க. ஸோ நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆனவங்க இல்லை உங்களுக்கு ஏதாவது ஃபோட்டோ ஷூட் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மண்டபத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் இருக்குது கைஸ். அந்த லொக்கேஷன் நீங்களே பாருங்க, வேற லெவலில் இருக்குது. ஸோ ஒரு நேச்சுரல் லைட்டு உள்ளே வர வச்சு அந்த சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மஞ்சள் கலர் பல்ப் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக பல்ப் மூலியமாக வெளிச்சம் வர்றது. ஸோ இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் சன்லைட்டு ஆரஞ்சு கலரில் வரும். ஸோ அந்த லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்கள். உள்ளே போனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு கார்னரில் அந்த லொக்கேஷன் வரும். ஸோ அந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த லொக்கேஷன். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு இயற்கையான சூரிய வெளிச்சம் ஸோ மேலேருந்து வருது. ஸோ அதையே அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா லைட்டு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இதை பாருங்கள், இயற்கையான சூரிய வெளிச்சமே வந்து இந்த மண்டபத்தை வந்து அந்த மாதிரி ஒளி கொடுக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ நான் அந்த லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரங்கால் மண்டபத்துலேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா எதிரில் வந்து அவரே கிருஷ்ணதேவராயர் கட்டிய ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. ஸோ இடது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜகோபுரம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராஜகோபுரத்துக்கிட்ட இருக்கோம். ஸோ ராஜகோபுரத்துக்கிட்ட பாருங்க, ஒரு 11 மணி போல் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. ஸோ இங்கேருந்து உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மண்டபத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அருணகிரிநாதருக்கு முருகர் வந்து நேரடியாக காட்சி கொடுத்ததா சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு.
நிறைய அழுது விட்டாய், இனி அழாதே மகனே. இப்போது நான் வந்திருக்கும் காரணம் அறிவாயா? வாய் திறந்து பேசு.
பேச்சு வருமா? பேரின்பம் கண்டபின் பேச்சு வருமா?
உன் பேச்சு கேட்கத்தான் வந்தேன். நீ பேசியே ஆக வேண்டும். உலகம் உய்ய உத்தமர் சிறக்க நீ திருப்புகழ் பாட வேண்டும். அதற்கே நான் வந்தேன்.
ஸோ உங்களுக்கு தமிழ் மேலே ரொம்ப ஆர்வம், தமிழ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உண்மையிலே திருப்புகழில் 110வது பாட்டு அவனிதனிலே பிறந்தன்னு ஒரு பாட்டு இருக்கு. ஸோ இந்த பாட்டை மறக்காம யூடியூப்ல போய் கேளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்க இந்த கோவில்ல சிவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு முருகருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இங்க போய் வேண்டிட்டு வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிட்டுட்டு girivalam போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில வந்தா கார் பார்க் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சு கூட இடம் இல்லை கைஸ். ஏன்னா நல்ல ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி நல்லா இருக்காது. ஸோ அதனால நான் ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று பண்ணேன். நேராக போயிட்டு பச்சையப்பாஸ் மேப் போட்டு பச்சையப்பாஸ் அண்டர் கிரவுண்டில் கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ அங்கே போய் ஒரு கார் பார்க் பண்ணிட்டேன் கைஸ். நீங்கள் காரில் ஃபேமிலியோட வரீங்க அப்படின்னா இது சூப்பரான ஐடியா. ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இறக்கி விட்டு நீங்கள் ஒரு ஆள் மட்டும் காரை அண்டர் கிரவுண்டில் பார்க் பண்ணிட்டு நேராக போய் சாப்பிட்ருங்க. ஏன்னா பச்சையப்பாஸ் பக்கத்துலேயே நல்ல ஹோட்டல்லாம் இருக்குது. போய் சாப்பிட்டுட்டு வந்து ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு நல்ல பர்ச்சேஸ், இன்னர் வேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் கலெக்ஷன் இருக்கும். எல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பி வந்துருங்க. யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ பார்க்கிங்கும் ஃப்ரீயாக கிடச்சிச்சு. ஒரு ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி ஆச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து girivalam போக போகிறோம். ஸோ girivalam போகிறதுக்கு முன்னாடி ராஜகோபுரத்தில் தரிசனம் பண்ணிட்டு தான் போனோம். அதுதான் வந்து முறை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா கோஷ்டிங்க வர கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் போட்டுட்டு இருக்கானுங்க. விட்டா திருவண்ணாமலையிலே மொட்டை அடிப்பானுங்க போல இருக்கு.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்ன இங்கே இருக்க?
மொட்டைக்கு டோகனு வாங்க உள்ள போலாம். கமான்.
கிரிவலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 லிங்கங்கள் இருக்குது. ஸோ அந்த 8 லிங்கங்களும் தரிசனம் பண்ணாதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரிவலத்தோட மொத்த பலனும் கிடைக்கும். ஸோ எந்தெந்த லிங்கங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, ஸோ எந்த ராசிக்கு எந்தெந்த லிங்கம் உகந்தது அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் பிரித்து மெஞ்செல்லாம் வாங்க போகலாம். ஸோ முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா இந்திரலிங்கம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை குறிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ரிஷப ராசிக்கு வந்து மிகவும் அனுகூலமாக இருக்கும். ஸோ இந்திரலிங்கத்தை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுளும் செழிக்கும் கொடுப்பாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கம். ஸோ அக்னிலிங்கமும் இந்திரலிங்கமும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டொக்குல இருக்கு. கண்டுபிடிக்க மேப் போட்டு தான் போனேன். ஸோ அக்னிலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனை குறிக்கும், சிம்ம ராசிக்கு வந்து உகந்த லிங்கம். ஸோ இவரை வழிபடும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலேஜ், ஒரு விஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஹெல்த் மெயின்டைன் ஆகும்னு சொல்லப்படுது. ஸோ நான் போன நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து மூடி இருந்துச்சு. ஸோ அதனால் என்னால் உள்ள போய் வீடியோ எடுக்க முடியல.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து யமலிங்கத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா செவ்வாயை குறிக்கும் விருச்சிக ராசி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுறவங்க இவரை வேணும்னா நிவர்த்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிருதிலிங்கம். ஸோ ராகு மேஷ ராசியை குறிக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்லி சூன்யம் போன்ற விஷயங்களுக்கு வந்து தீர்வு கொடுப்பாருன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்த புள்ளி மான்கள் இருக்கிற ஒரு இடம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்கறது இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா வேகமாக ஆட்டோவில் போகிறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் வந்து இங்கே மானு மயில் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே girivalam த்தில் நடந்து போகிறவங்களுக்கே வந்து இந்த இடம் வந்து இப்படி இருக்குன்னு தெரியாது. பேசிக்கிட்டே அப்படியே ஃபோன் பார்த்துக்கிட்டே அப்படியே நடந்து போயிடுவாங்க. ஸோ இது இங்கே வந்து மான் வரும் அப்படின்றதே தெரியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா girivalam வருவாங்க பார்த்தீங்கன்னா நைட் டைமில் தான் வருவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எப்பட்றா இந்த மானை நம்ம கையில் தொடுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம 96 விஜய் சேதுபதி தான் மைண்டுக்கு வந்தார். ஸோ உடனே கட கடன்னு ஓடி போய் டீ கடையில் 2 பண்ணை வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணெல்லாம் அது கொடுக்கக்கூடாது. ஸோ நான் ஏதோ ஒரு இதில் வந்து நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ என்னை பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணு வாங்கிறதுக்கு போனாங்க. பட் காட்ஸ் கிரேஸ் பார்த்தீங்கன்னா அங்கே டீ கடையில் வந்து பண்ணெல்லாம் காலி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நான் வாங்கின 2 பன் தான் கடைசியாக இருந்துச்சு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டாக 4வது லிங்கம் நிருதி லிங்கம். ஸோ அது பக்கத்தில் தான் மான் இருக்குது. ஸோ வேறு எங்கேயுமே மான் மயிலெலாம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ மயிலுக்கு ஊட்டினது தான் வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். மயில் வந்து கையில் வாங்குச்சு. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது கையை கொத்திருமோன்ற ஒரு பயம் வேற இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கறதுனால. ஸோ மயில் வந்து வருமா அப்படின்றதுக்கு எல்லாருமே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கே ஷாக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே. ஸோ அந்த ஆண் மயில் வந்து தோகை வச்சு தான் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ எல்லாரும் கிட்ட வரவே அதை பயந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அஞ்சாவதாக பார்த்தோம் அப்படின்னா வருணலிங்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மகரம் கும்பத்துக்கு வந்து சொல்லப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற நோய் நொடிகள் எல்லாம் தீர்க்கும் இந்த வருணலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வாயுலிங்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேது. ஸோ கடகராசிக்கு வந்தது. ஸோ இது வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா heart disease, stomach, lung disorder இந்த மாதிரியான நோய்கள் இருக்கிறவங்க வந்து இங்கே வழிபட்டால் அவங்களுக்கு சர்வ நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எங்கெங்கெல்லாம் அந்த வாயு மூச்சு காற்று சுவாசிக்கிறோமோ அந்த நோய்கள்லாம் தீரும்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா குபேரலிங்கம். ஸோ இந்த லிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானை குறிக்கும். ஸோ தனுசு மீனத்துக்கு ரொம்ப உகந்த ஒரு லிங்கம் இது. ஸோ இவரை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பேர்லேயே இருக்கு. ஸோ நம்ம பண கஷ்டம் எல்லாத்தையும் வந்து தீர்ப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது இவரை வணங்கினா.
குபேரலிங்கம் போட்டிருக்காங்க போல உள்ள இருக்கு.
ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா குபேரலிங்கத்தை தாண்டினமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோயில் ஒன்று இருக்கும். ஸோ இடுக்கு பிள்ளையார் கோவில் இது. ஸோ இங்கே இடத்துல நிறைய கோவில்கள் இருக்கும் நீங்கள் போகிற வழியெல்லாம். ஸோ அதில் வந்து ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 7வது லிங்கம், குபேரலிங்கத்துக்கு அடுத்ததே வரும். ஸோ இந்த கேப்புக்குள்ளே பூந்து வருவாங்க இந்த இடத்துல. ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பிள்ளையார் சிலை யாரும் கும்பிட்றதுக்கு ஆளே இல்லை. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சந்து மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பூந்து வந்தால் நம்ம வேணுனதை வந்து நிறைவேறும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன், இவங்க வெளியே வருவாங்களா வரமாட்டாங்களான்னு. ஸோ அவ்வளோ குண்டாக இருக்காங்க. ஸோ ஏற்கனவே நான் கொஞ்சம் நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் நான் படிச்சிருக்கேன், ஒரு குண்டான ஒரு லேடி வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் ஃபயர் ஆஃபீஸ்லேருந்து வந்து அவங்கள வந்து ரொம்ப நேரம் போராடி அவங்கள வெளியே இழுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டேன் நான். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி குண்டாக இருக்கிறவங்க தான் வந்து இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணாதீங்க. ஸோ ஜஸ்ட்டு வேண்டுங்க. ஸோ நம்ம எண்ணத்தில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வித்தைகள்லாம் வந்து பண்ணாதீங்க நீங்கள் வந்தீங்க அப்படின்னா. ஸோ இங்கே பாருங்கள், பிள்ளையார் வந்து சும்மா இருக்கார் லெஃப்ட் சைடு. யாரும் அவரை கும்புறதை கூட யாரும் ஆளே இல்லை. எல்லாம் இது வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, சும்மா எவ்வளோ கூட்டம் இருக்க பாருங்க. ஸோ நம்ம யூடியூப்காக சும்மா ட்ரை பண்ணலான்னு பார்த்தா கூட நமக்கு இடமே இல்லை. ஸோ மொத்தம் ஆந்திரா கோஷ்டியும் உள்ளே வந்துருச்சு. ஸோ இவர் தான் அந்த இடுக்கு பிள்ளையார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடைசி லிங்கம் ஈசானிய லிங்கம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா புதன் குறிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி ராசினருக்கு வந்து ரொம்பவே ஒரு உகந்த ஒரு லிங்கமாக சொல்லப்படுது. ஸோ இவரை வழிபடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இன்னர் பீஸ், அதாவது உள்ளுக்குள்ள மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. ஸோ இவரை வழிபட்டால் வந்து மன நிம்மதி கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட girivalam பாதை இதோட முடிஞ்சிடுச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் வீடியோலாம் எடுத்து முடிச்சு நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ கைஸ்.